உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்றைக்கு நாங்கள் இங்கே நிற்கிற மட்டும் பார்த்தீங்கன்னா வட்டாப்புல அம்மன் கோயிலில் வரணுமன்றது அவங்களோட ஆசை. அதாவது உங்களை எல்லாருக்குமே தெரியும், எங்களோட பிள்ளைகளோட ஆசை. இது வந்து அவங்களோட நிறைய நாள் ஆசைன்னு தான் சொல்லணும். இந்த இடத்துக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போங்க, கூட்டிக் கொண்டு போங்கன்ட்டு இன்றைக்கு அதுக்கு நாங்கள் தான் இந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கோம். வாங்க நேரடியாக அவங்களோட கோயிலுக்குள்ளே போயிட்டு அவங்க இன்றைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க, இன்றைக்கு அவங்களோட செயற்பாடெல்லாம் எப்படி இருக்குன்றதை அங்கே போய் பார்ப்போம். நான் வீட்டை விழுந்துட்டேன். காயமா இருக்கா? வீங்கிட்டா? சரியா இருங்க இருங்க இருங்க. நாங்கள் போய்
இல்லையே, அம்மாவை வணங்காத உறவில்லை. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெத்த தாய் என்று வேறென்று ஏது?
எங்கள் துயர் தெரியார், என்னவென்று புரியார், இங்கிருந்து பாடுகின்ற எங்கள் குரல் கேளார்.
நன்றி ராஜா, உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி ஐயா.
நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, முயிலருது மயிலருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சே ஆமையாருக்கு, ரயிலு வண்டி நின்றாச்சே முயலும் கூடவே, சேவல் கோழி குடும்பத்தோடுங்க, அம்மா குட்டியே செல்ல குட்டியே வாழ் பூனை குட்டியே.
முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகுடைந்த முல்லை.
இப்பெல்லாம் அண்ணன் தெரியுமாக்கா? அங்கால தெரியா பாட்டி மாமா படிச்சு சொல்லு தரையில.
எங்க போறீங்க எல்லாரும்? எங்க போறீங்க? வட்டாப்புளைய போறீங்களா? ஏன் வட்டாப்புளைய போறீங்க? என்னோட கும்பிட போறீங்க? விலங்கல் என்னோட கும்பிட போறீங்க? கிட்ட வந்து சொல்லுங்க.
நல்ல சுகந்தான் நல்லபடியாக இருக்கிறேன். காலெல்லாம் மாற்றி நான் நல்லபடியாக நடக்க வேணும் என்று நடந்தேன்.
அப்படி கும்பிட போறீங்களா? சரி, நாங்க போய் கும்பிடுவோம்.
நன்றி செலவு உனக்கு, வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குகிறேன். காலமுள்ள வரைக்கும் கலடியை கிடக்க நான் தான் விரும்புகிறேன். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசு ஒன்றா சங்கமா. நிசி அள்ளி விட்ட பிறகு மழை இடையே மாதயங்குகிறாய்.
எங்க டீ எங்க?
என்னம்மா?
இத்தனை இந்தாங்க, இத்தனை.
ஆமா, காத்து கொஞ்சம் பிடிக்க.
A little tough, I just need to feel like the end's in sight for me. But let's be really real, anxiety can foggy all this stuff. I've been feeling weird, I can't seem to focus good enough. Nothing's really clear, sometimes it could be a little tough. I just need to feel like the end's in sight for me. But let's be really real, anxiety can foggy all this stuff.
அந்த பென்சிலுக்கு அடுத்த இது போடணும் இல்லை.
சரி வாங்க உள்ள போ.
போங்கடியாது. ஆமா.
போமா எல்லாரும் உள்ள.
அக்கா விடுங்க, நாங்க கொஞ்ச நேரம் தூக்குறோம். அக்கா விடுங்க, நாங்க கொஞ்ச நேரம் தூக்குறோம்.
கீழே கீழே பார்த்து வரணும். எங்க வந்த நீங்க? எங்க வந்த நீங்க? கோயிலுக்கு வந்த நீங்களா? அப்போ கோயிலுக்கு வந்து நாங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கும்பிடுங்க வாங்கல.
போகணுமாம்மா? இல்ல இல்ல, அவ தான் கூப்பிட்டவ அந்த பிள்ளைகளை. அவையா போகல.
கூப்பிட்டானோ ஒழுங்கு இந்த பிள்ளையும் போய்
பிடிச்சி இழுத்து கொண்டு போனது கண்டேன் நான்.
உங்க இஷ்டம்.
அங்க அடிக்க தொடங்கி இந்த மாதிரி அடிக்கணும்.
இன்றைக்கு திருமண நாளை கொண்டாடுற தம்பதியினருக்கு நீண்ட ஆயுளோட வாழ்றதுக்கு
இன்றைக்கு திருமண நாளை கொண்டாடுற தம்பதியினருக்கு நீண்ட ஆயுளோட வாழ்றதுக்கு
இன்றைக்கு நாங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கின்றோம்.
சரி வாங்க சுத்தி கும்பிட்டு வருவோம்.
இங்க கும்பிடு, அங்க கும்பிடு. இங்க கும்பிடு, அங்க கும்பிடு.
அங்க பார்த்து கும்பிடுங்க. டேஸ்டா இருக்கா? சாப்பிடுங்க. சாப்பிட போறீங்களா? வாங்க வாங்க.
மயிரி போன மயிரி சரியான சடி குண்டா.
போலாமா? வேற யாரு இருக்குங்கட?
வாங்க, உங்களுக்கு தான் இடம் காத்திருக்குமா.
பிரியாசதி ஆல்ரெடி கையில கொண்டு வந்து நிக்கிறாங்களே.
அது வீட்டை கொண்டு போய் சாப்பிடுறதுக்கு, இது இங்க இருந்து சாப்பிடுறது.
அப்படியாம்மா? இது வீட்டை கொண்டு சாப்பிட போறீங்களா? இது இங்க சாப்பிட போறீங்களா? வீட்டை போய் சாப்பிட போறீங்களா? என்னது குக்க வீட்டை போய் சாப்பிட போறீங்களா? சரி இருங்க இருங்க. கீழே கீழே இருக்கிறது தானே கஷ்டம் உங்களுக்கு. என்ன? ஆனா இருந்து தான் ஆகணும். கோயில்ல கீழே இருந்தா தான் தருவாங்க பொங்கல்.
இரம்மா இரம்மா இரம்மா.
இது மூடின படைச்ச இல்லையம்மா.
தங்கம் சாப்பிடு. டீச்சர் டீச்சர் போயிட்டாங்களா? ஜாப்பாடு பஸ் வந்துட்டு போயிட்டாங்க.
அது
நீங்க எல்லாரும்
அஸ்ய சௌரம்பானாம் தஸ்ய பட்டான விவாக சுபமூர்த்தினாலேன தனசே ஏதாசமித்ரானந்த பவானந்த நாம்ன்யாः தேவருடாயாம் முகவாத பராம் சுன்னநாதேஸ்ய தஸ்ய தேகசுகதேகாயிலாரோக்கியசித்தியர்த்தாம் वर्तमानाय तस्य सौरम्बाणां श्रीगन्नः परमेश्वरी अम्बिका।
வச்சுக்கொள்ளுங்க.
இந்தாங்க. நன்றி.
டீச்சர் கோயிலுக்கு வச்சு சில நேரம்
நான் அவள் தூக்கி பிடிக்கல, சும்மா.
சாப்பிட்டுட்டு தான் ஐஸ்கிரீம் குடிக்க. அப்படி விழாதம்மா, வாங்க.
நீங்க
இன்னொரு பாட்டை அந்த பக்கம் பார்த்துருக்கு. ஆமா, அதுலயும் முன்னுக்கு வைக்க இந்த பக்கம் வைக்க இடம் பார்த்தா
அடுத்த ஆள் இந்த பக்கம் பாத்து.
வீட்டை போயிட்டியோ? எப்ப?
சியா என்ன சாப்பிடுறது இப்படி?
கிரியாசதி கேட்க மாட்டார், அவனுக்கு தெரியும்.
பிரியாசத்தை அம்மா
சொல்லுங்க, என்ன கறி என்று சோறு?
சோறு,
ஆ,
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, கத்திரிக்காய்
என்ன விலை கறி? கத்தரிக்காய். கத்தரிக்காயா?
சோறு மிச்சு பொரிக்காரு,
சோயா மீட்டு பொரியல், அப்பளம்.
அப்புறம் வடை வடை
என்ன வேற?
வடை வடை
என்ன வேற? என்ன வேற?
அம்மம்மா வடை சுடுவா.
ஓ, அந்த வடை சாப்பிட்ட நீங்களா?
அது ஆ ஆ நல்லா இருக்கு.
வடை நல்லா இருந்துச்சா? சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா இருக்கு.
யார் கேட்டது என்னட்டு இந்த கோயிலுக்கு வரணுமெண்டு?
நான் கேட்கல.
நீங்க கேட்க இல்லையா? அப்ப யார் கேட்டது என்னட்ட கோயிலுக்கு வரணுமெண்டு?
இல்லை வேண்டாம்.
ஆ, இவதான் கேட்டது என்ன?
ஆ வா.
நீங்களும் கேட்ட நீங்க கோயிலுக்கு வரணுமெண்டு என்னட்டு கேட்ட நீங்க?
தமிழை போவாங்க.
அப்ப நீ வெட்டாப்பளை வந்தா தானே?
ஆ
என்ன கும்பிட்டீங்க வெட்டாப்பளையில?
நல்ல சுகமாக நாங்கள் இருக்க வேணும்.
நல்ல சோமா நீங்க கொண்டு கும்பிட்டீங்களா?
ஆ ஆ
சந்தோஷமா இன்றைக்கு? அப்ப நீங்க எல்லாரும் கேட்ட எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிட்டு போயிட்டேன்.
ஆ
இனி ஒருத்தரம் ஒண்ணும் கேட்க கூடாது என்னட்ட, சரியா?
என்ன என்ன தீவாங்க மடுவுக்கு.
அப்ப அடுத்தது எங்க கூட்டி கொண்டு போறது? மடுவுக்கோ? பெரிய பெரிய பட்ஜெட்டா தான் போடுறாள் எனக்கு.
விளையாடி கொண்டிருக்கிறீங்க.
அம்மா அம்மா, உங்களோட பிள்ளைல அடுத்தது மடுவு கொண்டு பட்ஜெட் போடுதலப்பா.
ஆறு ஆறு ஆறு
பெரிய பெரிய பட்ஜெட்டா தான் போடுறாங்க.
எங்க இருக்கு, எங்க இருக்கு மாமா மடுன்றது? எங்களுக்கு தெரியும், நாங்க வரவே வரையில. டீச்சர் பாவம் இல்ல, டீச்சர் எல்லாம் அப்படி உடம்பு காலையில இருந்து கஷ்டப்படுறேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ டீச்சர்வா.
அப்ப போவேன் நான் வீட்டு. அப்ப நீங்க போவேனா?
டீச்சர் பாவம் ஒரு நாள் தானே, பரவாயில்ல.
ஓ
என்ன ஒரு நாள் தானே? என்ன ஓ, ஒரு நாள் தானே, பரவாயில்ல.
ஓ.
நீங்க ஒன்று 17 4 15 16
யார் யாருக்கு ஐஸ்கிரீம் வேணும் ஓடியாங்க?
16 17
18.
அந்த இது
ஸ்பெஷல் வேணுமா?
18, 19, 20, 21.
என்ன வேணும்?
அந்த இது அந்த இது ரோஸு ரோஸு
எது? ரோஸா? எந்த ரோஸ்?
இந்த படம் போட்டுக்குது அந்த கலர்.
எந்த படம் போட்டிருக்கு?
ஆமா, என்ன பண்ண
இந்த படம் போட்டிருக்க ரோஸா?
அந்த பச்சை
பிள்ளை? என்ன
சரி வாங்க போ.
கிளாஸுக்கு
பண்றது? என்ன பண்றது?
இந்த ஏதோ சொல்றாங்க, கூட்டிக்கொண்டு போங்க.
உமா அப்படி சூஸ் பண்ண வேணாம்.
இல்ல எல்லாரும் கப்பை வேண்டுங்க. ஒரே ஏரியா கோன் வாங்கி கொடுத்தா கொட்டிடுவாங்க. ஸோ கப்பை வாங்குங்க.
இதுதானே தீபாக்கா.
என்னம்மா எது வேணும்?
எல்லாரும் லைனா இல்லைங்க செல்லாங்க நல்லபடியா. சரி,
இதா வேணும் அண்ணா. இந்த முதலாவது இருக்கிற வெண்ணிலா அது போட்டு தருவீங்களா?
அதான் கப்பு
ஆ சரி, அது போட்டு தாங்க. ஓ இவாக்கு அவ கேட்டதை முதல் கொடுங்க அண்ணா.
ஆமா, அப்படி இல்லை, எல்லாருக்கும் ஒரே மிக கொடுத்தா சரி. உம்மாட அப்படி செய்யலாது. கடை தம்பி போட்டுட்டு நீங்க டக்குன்னு தாங்க, நான் கொடுங்க.
பேச்சு விழுது எனக்கு. என்ன பேச்சு விழுது?
அம்மா நான் கார்ட் பேசுறேன்னு எனக்கு ஒரு பெருசா வந்து
கான்வர்சேஷனுக்கு எல்லாம் கொடுக்குறேன்.
பெருசா.
கார்பரேஷனுக்கு பெருசாவா?
ஐயோ எனக்கு கதைக்க பேச இல்லாம பெருசா எதை நான் ஒண்ணு வேண்டிதாங்க இருக்க போறோம் இடத்த
என்ன
அடுக்கிறதே ஒரு படம்ப்பா. ஐயோ இந்த ராசா
பின்ன உங்களுக்கு தந்த மாதிரி.
12 15 16 17 18 19 20 21 22. அரி
ஓகே, வாங்கம்மா. கொடுங்களேன்.
கொடுங்கல, யார் கொடுத்தாலும் உண்டுதான். இந்த எவ்வளவு கொடுங்க. சரியா?
பாய், thank you சொல்கிறேன் இல்லையா? எனக்கு
கிரியாசதி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நன்னா இருக்கு, நன்னா இருக்கு.
நல்லா இரு. ஆ
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். அப்ப ஆறுனா சாப்பிட்டா கொலையா போகுது.
நான் மயூரிக்கு அம்மா இவளுக்கு
இறங்குங்க, இறங்குங்க. ஆருக்கு
மயூரிக்கு
வேனுக்கா குடிக்க வேணாம், இறங்கி நின்று குடிக்க சொல்லுங்க. வாசல்ல குடிக்க சொல்லுங்க. குடியும்.
இல்லை வேண்டாம், பரவாயில்ல விடுங்க.
எனக்குமோ?
நான் குடிக்கிறேன்.
எல்லாரும் கவலைப்பட்டு.
நான் கூப்பிடுறேன்.
என்ன குடிக்கிறீங்க? ஆ ஐஸ்கிரீமா? ஆ குடிங்க. ஒரேடியா 22 ஐஸ்கிரீம் வாங்கி டிஸ்கவுண்ட் தரணும் தானே. இந்தாங்க. சரி
வணக்கம். இன்று திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் தாசனண்ணா சூட்டியக்கா அவர்களுக்கு எமது இல்லம் சார்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்லாண்டு காலம் வாழ எங்கள் இல்லம் சார்பாக வாழ்த்துகிறோம். அத்துடன் எமது இல்லத்துக்கு இன்று மதிய உணவுடன் வெளியில் செல்வதற்கு, அதாவது வற்றாப்பளை அம்மன் கோயிலுக்கு போக விரும்பியதால் அதற்கான முழு செலவீனங்களையும் பொறுத்து எமக்கு வாகன வசதி எல்லாம் செய்து தந்த உங்களுக்கு எமது இல்லம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
தாசன் அண்ணா.
அக்கா, தாசண்ண எல்லாருக்கும் கோயில் எங்களை கூட்டி வந்து சாப்பாடு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தந்ததுக்கு நன்றி.
சாப்பாடு தந்து நன்றி.
சரி, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே இன்றைக்கு?
சந்தோஷம்.
எல்லாரும்
ஓகேயா?
ஓகே,
கேட்ட மாதிரி கூட்டி கொண்டு வந்தாச்சா?
ஓகே,
இதோட ட்ரிப் எல்லாம் முடிக்கிறோம் தானே? இனி இல்லை தானே எங்க ஐயா? ஆ சரி, அப்போ இதோட முடிக்கிறோம் என்ன?
சரி, பாய் பாய்.
சரி, ஓகே, பாய்.
பாய் பாய்.